அந்த இரவு என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத இரவு. நான் வேலை முடிந்துவிட்டு இரவு பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு தனியாக வீடு திரும்பி கொண்டிருந்தேன். நகரம் முழுக்க ஒரு விதமான அமைதி, ஓரிரு நாய்களின் குரல், ஓசையுடன் ஓடும் வாகனங்களும் இல்லை. இருட்டு சாலைகளும் ஒரு பக்கம் மரங்களும் மறுபக்கம் காலியான கட்டிடங்களும். நான் பைக் ஓட்டிக்கொண்டே இவ்வளவு சத்தமில்லாமல் இருக்குதே என்று நினைத்து கொண்டிருந்தேன். திடீரென்று சாலையின் நடுவில் ஒரு வெள்ளை சட்டை அணிந்த மனிதர் நின்று கொண்டிருந்தார். முகம் தெளிவாக தெரியவில்லை. கைகளை அசைக்காமல் நேராக நின்ற மாதிரி. என் பைக்கின் விளக்கு அவர் மீது விழுந்ததும் என் இதயம் வேகமாக துடித்தது. நான் பிரேக் போட்டேன். ஆனால் அவர் அசையவே இல்லை. அண்ணா, பாதையில் நிற்கிறீங்க என்று சொன்னேன். அவர் சற்றும் பதில் சொல்லவில்லை. கண்கள் அப்படி நேராக என் மேல். அடுத்த நொடியில் நடந்தது என் உடலை சிலிர்க்க வைத்தது. அவரின் கால்கள் தரையை தொடவே இல்லை. காற்றில் லேசாக மிதந்த மாதிரி இருந்தது. பாதங்கள் சாலையில் ஒரு அங்குலம் மேலே இருந்தது. என் குரல் நின்று போனது. அந்த நொடியில் அவர் மெதுவாக தலையை ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் முற்றிலும் தவறான கோணத்தில் சாய்ச்சி பார்த்தார். எலும்பு சத்தமாய் டக் டக் என்று முறிந்த சத்தம் மட்டும் கேட்டது. என் கைகளில் நடுக்கம் ஏற்பட்டது. ஓடணும்னு முடிவு பண்ணேன். நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ண பைக் ஒரு முறை டக் டக் என்று ஒலி போட்டது. மீண்டும் முயற்சித்தேன், ஸ்டார்ட் ஆகவில்லை. அவர் மெதுவாக என் பைக் லைட்டின் முன் நடந்தார். ஆனால் நடக்கவில்லை. தள்ளி செல்லும் காற்று போல அரை அங்குலம் மேலே நழுவினார். நான் அச்சத்தில் கைபேசியை எடுத்தேன். சிக்னல் இல்லை. ஒரு கணத்தில் அவர் மறைந்தும் போனார். என் கண்களுக்கு முன்பே அவர் பூம் என்று மங்கி போனார். கூடவே வெள்ளை சட்டை ஓரமாக பறந்த மாதிரி தோன்றியது. நான் பயத்தில் கத்தனேன். அடுத்த நொடி பைக் ஸ்டார்ட் ஆனது. நானும் சாலையில் மின்னல் வேகத்தில் ஓட்டினேன். வீட்டு வாசலில் வந்துதான் நின்றேன். என் கால்கள் நடுங்கிக் கொண்டே இருந்தது. அந்த சம்பவத்தை மறந்துவிட நினைத்தேன். ஆனால் பைக் ஹெட்லைட்டில் ஒரே ஒரு கருப்பு கையை பார்த்தது போல ஒரு மங்கலான அடையாளம் இருந்தது. அதை நான் துடைத்தும் போகவில்லை. எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். நான் பார்த்தது மனிதரா இல்லை ஏதோ ஒன்று சக்தியா? அந்த இரவு நடந்ததை என் மனசு ஏற்கவே முடியவில்லை. ஆனால் இன்னொரு விஷயம் எனக்கு இன்னும் அதிக பயம் கொடுத்தது. அடுத்த நாள் காலையில் நான் பைக் மீது இருந்த அந்த கருப்பு கையின் தடயத்தை துடைக்க போனேன். துடைக்க நினைத்த கை நடுவிலே நின்றது. அந்த தடம் கை வடிவில் இல்லை. நான் இரவில் பயந்து பார்த்ததால என் கண்ணுக்கு தப்பாக தெரிந்ததோ என்று நினைத்தேன். இப்போ பார்க்கும்போது அது சாலையில் நின்ற அந்த மனிதரின் முக வடிவம்.
ஆனால் கண் இருக்கும் இடம் மட்டும் வெறுமையாக இருந்தது. என் முதுகில் ஏதோ பனி ஊற்றியது போல இருந்தது. நான் உடனே பைக் தண்ணீர் ஊற்றி துடைக்க ஆரம்பித்தேன். எவ்வளவு துடைத்தாலும் அந்த மங்கலான முகம் போகவே இல்லை. அதே இரவு நான் வெளியில் போகக்கூடாதுன்னு பல பேர் சொன்னாங்க. ஆனால் எனக்கு வேலை தான் முக்கியமாக இருந்தது. பைக்கு வழக்கப்படி எடுத்தேன். அந்த முகம் இன்னும் லேசாக இருந்தது. நான் சாலையை விட்டு வெளியேறும்பொழுது பைக்கின் பின் சீட்டில் ஏதோ எடை கூடின மாதிரி உணர்ந்தேன். திரும்பி பார்த்தேன், யாரும் இல்லை. புறப்பட்டு ஐந்து நிமிஷம் ஆனதும் பைக்கின் மிரர் தானாக லேசாக கீழே சாய்ந்தது. மிரரை சரி செய்ய கையை நீட்டிய நேரத்தில் அதில் தேய்ந்து பார்க்கும்பொழுது சாட்சியில் என் பின் சீட்டில் வெள்ளை சட்டை அணிந்த ஒரு மனிதர் அமர்ந்திருந்தார். ஆனால் திரும்பி பார்த்தவுடன் யாரும் இல்லை. மிரரில் மட்டும் அவரை தெளிவாக பார்த்தேன். அவர் மெதுவாக தலையை குனிந்து மிரருக்குள் லேசாக பார்த்து சிரித்தார். அதுவும் மனிதன் சிரிப்பல்ல, ஒரு மரண சிரிப்பு. நான் பைக்கை ஓட்டி கொண்டிருக்கும் போதே குரல் வராமல் போச்சு. கையை என்கிட்ட நீட்டினார் என தோன்றியது. பைக்கை சும்மா வேகப்படுத்தி ஓடு ஓடு என்று மனசுல மட்டும் சொல்லி கொண்டே இருந்தேன். ஒரு நிமிஷத்தில் சாலை முழுக்க பனிமூட்டம். கண்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை. பைக் லைட் கூட அந்த பனியை தொலைக்கவில்லை. அந்த பனிக்குள் அவர் மீண்டும் சாலையின் நடுவில் நின்றிருந்தார். இந்த முறை நிறைய தெளிவாக முகத்தில் காயங்கள், கண்கள் எரிச்சலான சிவப்பு குழிகளாக இருந்தது. நான் பிரேக் அடிக்க முயற்சிக்கும் போது என் பைக் தானாகவே ஆப்பானது. அவர் என்னிடம் நெருங்க ஆரம்பித்தார். நடக்கவில்லை. நழுவுன மாதிரி மூச்சில்லாத உடலோடு நேராக என்னை நோக்கி வந்தார். நான் பைக்கில் இருந்து குதித்து ஓடினேன். ஆனால் என் காதில் மெதுவாக ஒரு குரல் கேட்டது. நான் இன்னும் போகவில்லை. அதே குரல், அதே தொனி, அதே பனி சத்தம். நான் வீட்டுக்கு அந்த இரவு நடந்து ஓடிச் சென்றேன். உடல் முழுவதும் நடுங்கினது. ஆனால் பயங்கரமான விஷயம் என்னன்னா, வீட்டுக்குள் நுழைய கதவை பூட்டி சுவாசத்தை சீராக்கி கொண்டிருந்தேன். நான் அறைக்கு சென்று லைட் ஆன் செய்தேன். சுவற்றில் என் நிழலின் பக்கத்தில் மற்றொரு நிழலும் நின்றது. உடலில் இல்லை, ஆனால் சுவற்றில் மட்டும் தெரிந்தது. இப்போ அந்த நிழல் ஒவ்வொரு இரவிலும் என் அறையின் ஒரு மூலையில் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் கேட்கிறேன், எதற்காக அவன் என்னோட என்னை பின்தொடர்கிறான்? அவன் யார்? அவனுக்கு என்ன வேண்டும் என்று. அடுத்த கதை பாட்டை அடுத்த பாகத்தில் பார்ப்போம். இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.